சந்த் துக்காராம் மகாராஜ், பக்தர்கள் நிறைந்த கோடான கோடி பக்தர்கள் நமக்கு நம்முடைய பாரத மண்ணிலே தோன்றியிருக்கின்றார்கள். ஆனால் விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சில பக்தால் மட்டும்தான் நம்முடைய ஹிருதயத்துல, நம்ம உலகத்துல இன்றைக்கும் நினைக்கின்ற அளவிற்கு சாதனைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். லௌகிகமான சாதனைகள் அது வேற விஷயம், அதற்கான பிரதிபலன் அரசாங்கமே கொடுத்துரும். ஆனால் ஆன்மீகமான சாதனைக்கு பகவான் தான் அத்தாரிட்டி. அதுதான் லோகத்திலேயே மிக சிறந்தது. அது வந்து நம்ம சாதாரணமாக லௌகிகமாக எடுக்கணுன்ற அவசியம் இல்லை என்பது. ஆகையினால வந்து இங்கே பெருமாள் நம்ம வைகுண்டத்தில் ஒரு பெரிய ஒரு மீட்டிங் கான்ஃபரன்ஸ் நடக்கிறதுங்க. கான்ஃபரன்ஸ்னால் எல்லாருமே வரணும், எல்லாருமே வரணும். 33 கோடி தேவர்கள் என்னென்னலாம் இருக்காங்களோ அவங்க, அப்புறம் வந்து சாதுக்கள், நாயன்மார்கள், ஆழ்வாராதிகள் எல்லாருமே வரணும். வந்து பகவானுடைய அந்த கான்ஃபரன்ஸில் கலந்துக்கணும்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்துட்டாங்க. வந்து நடந்துட்டுருக்கு. அப்படி இருக்கும் பொழுது பகவான் கேட்கின்றார், கலியுகத்தில் ஒவ்வொரு யுகமும் இருக்கின்றது. இப்போ கலியுகத்துடைய பார்ட் வருது, அந்த பார்ட் வருகிறது. பட்ஜெட்டில் சொல்கிறாங்கல்ல, ஒவ்வொரு பார்ட் வருதுன்னு வரப்போ கலியுகத்துடைய அந்த பார்ட் வருகின்றது. பார்ட் வரும்பொழுது கலியுகத்தில் வந்து ஜனங்கள் வந்து எப்படி நடக்க வேண்டும், எப்படி வழிமுறைகள் என்று தெரியாத அளவிற்கு அவரவர்கள் நினைத்த விஷயத்தில் நடப்பதால் பல தவறுகள் ஏற்படுகின்றது, எதிர்ப்புகள் ஏற்படுகின்றது, சண்டை ஏற்படுகின்றது, சச்சரவுகள் ஏற்படுகின்றது. இவைகளை நிவர்த்தி செய்ய நம்மள் ஒருவர் வந்து பூமிக்கு போக வேண்டும். பூமிக்கு போயிட்டு இதான் வாழ்க்கை என்பதை நாம் காட்ட வேண்டும். அதுக்கப்புறம் அவங்க எப்படி பண்ணுறாங்க அது வேற விஷயம். நாம் செய்ய வேண்டிய கடமை நாம் செய்ய வேண்டும் இல்லையா? அதற்கு யார் நீங்கள் அங்கே கீழே நீங்கள் வந்து பூலோகத்துக்கு போகிறீங்க அப்படின்னு சொல்லும்போது யாருமே கை திறக்கல. இப்போ கை கட்டிட்டு இருக்காங்களா, எல்லாருமே கை கட்டிட்டு இருக்காங்க. ஒன்றுமே புரியல அவங்களுக்கு, எப்படி வந்து அது ஒரு விஷயமே கிடையாது அவங்களுக்கு அப்படின்ட்டு அவங்க யாருமே இப்போ போக விரும்பலை. அப்போ ஒருத்தர் மட்டும் சொல்கிறார், வேதம் 100 பிராயம் 100. அப்போல்லாம் வந்து நம்முடைய தாத்தாக்கள் பார்த்தீங்கன்னாக்கா அதிகமாக 100 வயதுக்கு மேலே தான் வாழ்ந்துருக்காங்க.
அப்போது குறைந்தபட்சம் பார்த்தோம்னா 100 வயசு, அதுக்கு மேலே வாழ்ந்துருக்காங்க. 125, 150 இப்படியெல்லாம் வாழ்ந்திருக்காங்க. ஆனால் இப்போ என்னன்னாக்கா வந்து அந்த வேதம் 100, ஒரு வேதம்னு சொல்லணும்னாக்கா 100, வேதம் 100, பிராயம் 100. நம்முடைய வாழ்க்கையும் வந்து 100 வயசு வரைக்கும் இருந்திருக்கு. பிராயம் 100. அதில் மனுஷர்தான் புகுவர் எனும் பாதியில் உறங்கி போகும். அந்த 100 வருஷம் நம்மளுக்கு கொடுத்தாலும் கூட பாதிக்கு பாதி நாம தூங்கிடுறோம். நேச்சுரல் அது. தூங்கி பாதி உறங்கி போகும். நின்றதில் 15 ஆண்டு, மீதி 15, மீதி பாதி பாதி ஆண்டு. அதில் பேதை பாலகனதாகம் பிணி பசி மூப்பு துன்பம் ஆதலால் பிறவி வேண்டாம் வேண்டாம் என்ன நான் அனுப்பாதீங்கன்னு சொல்லிட்டு கை கொடுத்துட்டார் அவர். அப்படின்னா யாருமே கீழே போகிறதுக்கு விரும்பலையாருன்னா விரும்பல அப்படின்னு சொல்லும்போது விட்டாங்க பேசாம. அப்புறம் வந்து சரி கான்ஃபரன்ஸ் கலையலாமான்னு சொல்லும்போது ஒருவர் மட்டும் கை தூக்கின்றார். ஏன்னா துக்காராம் மகாராஜ் அவர் என்ன சொல்றாருன்னா வந்து நான் போகிறேன் நான் அப்படின்னு சொல்லும்போது பகவானுக்கு சந்தோஷம். இருந்தாலும் ஒரு கண்டிஷன் போடுறேன் நான், பகவானுக்கே கண்டிஷன் போடுறாருப்பா. அப்பேற்பட்ட ஒரு விசேஷ வைபவம் இங்கே பகவானுக்கு கண்டிஷன் போடுறாரு. என்னன்னாக்கா வந்து அவர் வந்து நான் எப்படி எப்படிலாம் இருக்க வேண்டும், நான் அந்த இப்படியெல்லாம் வர வேண்டும், நான் வந்து சாதுக்களிடையே நாம் பிறக்க வேண்டும், அதாவது சந்த சங்க தேகா சத, எனக்கு அந்த சாதுக்கள் கிட்ட மட்டும்தான் இருக்கணும் அப்படின்லாம் பல விஷயத்தை கேட்டு அவர்களெல்லாம் நடந்து அவர்கள் அப்படின்னு சொன்னோம்னாக்கா நான் துக்காமணி கர்ப்பவாசி அப்படின்னு சொல்கிற அளவில் அது நடக்கிறது. ஆகையினால வந்து அப்படின்னா நான் போகிறேன். நான் போனது மட்டும் இல்லை, அவர் வந்து இந்திய நாட்டில் அங்கே வந்து இங்கே பிறக்கிறாரு. பிறந்து எப்படி கேட்டாரோ எப்படி வாழணும்னு ஆசைப்பட்டாரோ அதே போன்று நடந்தும் காட்டினார். நடந்து காமிச்சு போனார். இப்போ எப்படி நம்மளுக்கு வந்து ஸ்ரீ ஸ்ரீ அண்ணா அவர்கள் எதையுமே ஆரம்பத்திலிருந்து இன்று வரை தன்னுடைய அந்திம காலம் வரை எதையுமே தொடாமல் வெறும் சத்சங்கத்தை மட்டுமே நினைத்திருந்தாரோ, பக்தாலை மட்டும் நினைத்திருந்தாரோ, பாண்டுரங்கனை மட்டும் நிறுத்தியிருந்தாரோ அதே மாதிரி எல்லாத்தையும் வந்து செய்துவிட்டு தான் சென்றார் அவர். ஆகையினால அப்பேற்பட்டவர்களுடைய ஒரு தியாகத்தினால்தான் நாம நல்லபடியாக வாழ்ந்துக்கிறோம். சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா.
ஒரு கட்டத்தை முடிப்போம். அதை முடிப்பதற்கு.